Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து, இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர்? ஆன்சர் திருவருட்பா ராமலிங்க அடிகளார். இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா திருவருட்பா, ஆசிரியர் ராமலிங்க அடிகளார். இரண்டாவது கொஸ்டின், ஜீவகாருண்ய ஒழுக்கம் மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலின் ஆசிரியர்? ஆன்சர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளாருடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச வள்ளலார், புதுநெறி கண்ட புலவர், இறையருள் பெற்ற திருக்குழந்தை, ஓதாது உணர்ந்த பெருமான், சன்மார்க்க கவி என்ற சிறப்பு பெயர்லாம் இருக்குது. சரிங்களா? மூன்றாவது கொஸ்டின், ராமலிங்க அடிகளார் டேஸ் என்னும் ஊரில் பிறந்தார். ஆன்சர் மருதூர். மருதூர் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அனைத்து மதங்களின் நல்லிணக்கத்திற்காக சன்மார்க்க சங்கத்தையும் பசித்துயர் போக்கி மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலையையும் அமைத்தவர், அறிவுநெறி விளங்க ஞான சபையையும் நிறுவியவர் யார்? ஆன்சர் ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் பதிப்பித்த நூல்கள் பார்த்தீங்கன்னா ஒளிவில் ஒழுக்கம், சின்மய தீபிகை, தொண்டமண்டல சதகம். உரைநடை நூல்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்டவாசகம். இவர் எழுதிய செய்யுள் நூல் திருவருட்பா. இது ஆறாம் திருமுறையாக உள்ளது. திருவருட்பாவின் பாடல்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு. இவருடைய பாடல்களை தொகுத்தவர் தொழுவூர் வேலாயுத முதலியார். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவருடைய மேற்கோள்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், பசித்திரு தனித்திரு விழித்திரு, கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக, தமிழை இரவாத நிலையை தரும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. இதெல்லாம் இவருடைய மேற்கோள்கள். ஐந்தாவது கொஸ்டின், பொருந்தாதது எது? சொற்பொருள் தருக. மரம் வீரம், இது சரி. என்பிலது எலும்பு இல்லாதது. புழு நவ்வி பன்றி, இது தவறு. நவ்வினா மான் வரும், பன்றினா கேழல் வரும். இது ஓல்டு புக்கில் இருக்கும். அன்பிலதுன்னா அன்பில்லாத உயிர்கள். தவறான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி.
ஆறாவது கொஸ்டின், வள்ளுவர் யாருடைய உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான், அங்கு உயிர் இல்லை என்று கூறுகிறார்? ஆன்சர் அன்பில்லாதவர். அன்பு இல்லாதவங்களை வெறும் எலும்புதான், அங்கு உயிர் இல்லைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஏழாவது கொஸ்டின், செந்தா போதா தெய்வப்புலவர் நாயனார் என வேறு பெயர்களால் போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். எட்டாவது கொஸ்டின், Tamil மகள் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஔவையார். ஒன்பதாவது கொஸ்டின், அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு இத்திருக்குறளின் அடுத்த அடியை காண்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா என்போடு இயைந்த தொடர்பு, இதுதான் வரும் அடுத்த அடி. பத்தாவது கொஸ்டின், திருக்குறள் எத்தனை பிரிவுகளை கொண்டது? ஆன்சர் மூன்று பிரிவுகளை கொண்டது. ஒன்று அறத்துப்பால், இரண்டு பொருட்பால், மூன்று இன்பத்துப்பால். பதினோராவது கொஸ்டின், உலக பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். பன்னெண்டாவது கொஸ்டின், திருக்குறள் டேஸ் நூல்களில் ஒன்று. ஆன்சர் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பத்து பாட்டும் எட்டு தொகையும் பதினெண் மேல்கணக்கு நூல்களில் வரும், அதாவது சங்க இலக்கியத்தில் வரும். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து சங்கம் மருவிய காலம். பதிமூணாவது கொஸ்டின், கிபி இருபத்தி நான்கை திருவள்ளுவர் ஆண்டு டேஸ் என்று கூறுவோம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிமு முப்பத்தி ஒன்று, அதோட இப்போ இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினோம்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரும். Answer option C. பதினான்காவது கொஸ்டின், உ வே சாமிநாதர் அவர்கள் தேடிச் சென்ற ஓலைச்சுவடி இருந்த இடம்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஈரோடு மாவட்டம் கொடுமுடி. பதினைந்தாவது கொஸ்டின், ஓலைச்சுவடி எழுத்துகளில் புள்ளி இருக்காது, ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு இருக்காது. பேரன் என்பதனை டேஸ் மற்றும் டேஸ் என்றும் வாசிக்கலாம். முன்னும் பின்னும் உள்ள வரிகளை வைத்து பொருள் கொள்ளுதல் வேண்டும். ஆன்சர் பெரண பேரண. ஒற்றை கொம்புக்கும் இரட்டை கொம்புக்கும் வேறுபாடு இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எழுத்தாணியை கொண்டு அந்த காலத்தில் எழுதியிருக்காங்க. ஏன்னா எழுதும்போது ஓலைச்சுவடியில் வந்து அது புள்ளி வச்சு எழுதுனோம்னா அது ஓட்டை விழுந்துடும், அதை வந்து டேமேஜ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி எழுதுறதை தவிர்ப்பதற்காகவே இந்த எழுத்துக்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியை அச்சில் பதிப்பதற்காக எழுதி கொண்டிருந்தார் உ வே சாமிநாதர். அச்சுவடியில் டேஸ் வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தன. அவற்றுள் டேஸ் வகையான பூக்களுடைய பெயர்கள் மட்டுமே தெளிவாக இருந்தன. ஆன்சர் குறிஞ்சிப்பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இதன் ஆசிரியர் கபிலர். குறிஞ்சிப்பாட்டு வந்து தொண்ணூத்தொன்பது பூக்களை கொண்டது. இதில் தொண்ணூத்தாறு பூக்கள் மட்டும்தான் தெளிவாக இருந்துச்சு. மீதம் மூணு பூக்கள் வந்து கிடைக்கல. உவேசா அதையும் விடாமல் தேடி கண்டுபிடிச்சார். அந்த மூணு பூக்களுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னா தேமாம்பூ, தேன்மணிப்பூ, பெருமூங்கில் பூ. பதினேழாவது கொஸ்டின், உவே சாமிநாதர் அவர்கள் பிறந்த ஊர்? ஆன்சர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தேரழுந்தூர் வந்து கம்பருடைய பிறந்த ஊர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள துள்ளம் பார்த்தீங்கன்னா திருவிக்கா பிறந்த ஊர். குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர் பார்த்தீங்கன்னா கவிமணி பிறந்த ஊர். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. பதினெட்டாவது கொஸ்டின், உவேசா பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது எது? ஆன்சர் திருக்குறள். இவர் பதிப்பிக்காத நூல் பார்த்தீங்கன்னா திருக்குறள். எட்டுத்தொகை, பத்து பாட்டு, சீவக சிந்தாமணி இதெல்லாம் அவர் பதிப்பித்த நூல்கள். உவேசா பார்த்தீங்கன்னா பதினைந்து தலைப்புகளில் எண்பது நூல்களை வந்து பதிப்பிச்சிருப்பார். உவேசாவின் Tamil பணிக்கு உதவியவர் பார்த்தீங்கன்னா தியாகராஜ செட்டியார். அதனால இவரை பதிப்புத்துறையின் வேந்தர் என்று சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சென்னை அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இவருக்கு மகா மகோபாத்தியாய என்ற பட்டத்தை வழங்கியிருக்கு. யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்றவர் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. உவேசாவை பற்றி TNPSC யில் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. லாஸ்ட்டாக அதை நான் செட் பண்ணியிருக்கேன், அதை பார்ப்போம். டேரிபாக்ஸ் புற்றுநோய் ஓட்டம் நடத்தப்படும் நாள்? ஆன்சர் ஆண்டுதோறும் செப்டம்பர் பதினைந்து. இவர் கனடா நாட்டைச் சேர்ந்தவர், கூடைப்பந்து விளையாட்டு வீரர். டென் லிட்டில் ஃபிங்கர்ஸ் எனும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அரவிந்த் குப்தா. இருபத்தி ஓராவது கொஸ்டின், யாதும் ஊரே யாவரும் கேளீர் இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் யார்? ஆன்சர் கணியன் பூங்குன்றனார். இருபத்தி இரண்டாவது கொஸ்டின், மூல நூல், முதல் நூல், முதல் இலக்கண நூல் என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? ஆன்சர்
அகத்தியம்.
இருபத்தி மூன்றாவது கொஸ்டின், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் யார்? ஆன்சர் மனோன்மணியம் பெ. சுந்தரம் பிள்ளை. இருபத்தி நான்காவது கொஸ்டின், தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம்? ஆன்சர் நந்தி கலம்பகம். சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா முதல் காப்பியம். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம்னு சொல்லுவாங்க.
திருமந்திரத்தை தமிழர் வேதம்னு சொல்லுவாங்க. இந்த கொஸ்டின்கான ஆன்சர் நந்தி கலம்பகம். இருபத்தி ஐந்தாவது கொஸ்டின், மறப்போம் மன்னிப்போம் இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையவனாக காண கிடைக்கின்றன. ஆன்சர் அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும் உடையதாக காணப்படுகின்றது. இங்கே TNPSC யில் கேட்ட கொஸ்டின் நியூ புக்லேருந்து கேட்டிருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடு. உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். இது சரி. குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தார். இதுவும் சரி. உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர். இது தவறு. மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் பாண்டித்துரை தேவர். இது ஓல்டு புக்கில் இருக்கும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் இரண்டு சரி. இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பத்தொம்போது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்திலிருந்து ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தான் உவேசா நூல் நிலையம் நிறுவப்பட்டிருக்கும். இவரை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் ஜியு போப், சூலியன் வின்சோன். இவர் தன்னுடைய சுயசரிதையை பார்த்தீங்கன்னா ஆனந்த விகடனில் எழுதியிருப்பார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடுவண் அரசு இவருக்கு இரண்டாயிரத்தி ஆறில் அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கும். பாடல் அறிந்து பொருத்துக. காலை மாலை உலாவி நிதம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கவிமணி. மீதுன் விரும்பேல் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு வள்ளுவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நாலு ஒன்று இரண்டு மூன்று வரும். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. ஆன்சர் இகழ். வேர்ச்சொல் இகழ் வரும். இகழ்ந்துன்னா வினையெச்சம், இகழ்ந்த ஆ ஆ சவுண்டு வந்துச்சுன்னா பெயரெச்சம், இகழ்தல் அல் அப்படின்னு வந்துச்சுன்னா தொழிற்பெயர். முப்பதாவது கொஸ்டின், சரியான மரபுத்தொடர் பொருள் ஆகாய தாமரை. ஆன்சர் எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. அலைந்து திரிதல் இது வராது. பயனின்றி இருத்தல் இதுவும் வராது. பொய் அழுகை இதுவும் வராது. ஆகாய தாமரை ஒன்றுங்கிறது இல்லை, அதனால் ஆன்சர் இல்லாத ஒன்று.
லெசன் படிச்சுக்கிட்டே ப்ரீவியஸ் கொஸ்டின் அட்டன் பண்ணி பாருங்கள். அவங்க எப்படி கேட்குறாங்கன்னு அப்போ தான் ஒரு உங்களுக்கு ஒரு புரிதல் வரும். நம்ம நிறைய டெஸ்ட்டு அட்டன் பண்ண அட்டன் பண்ண தான் நமக்கு அங்கே போய் எப்படி நம்ம ஒரு கொஸ்டினை வந்து எப்படி கேட்குறாங்கன்ட்டு அதை சால்வ் பண்ணுறதுக்கு முடியும். உங்களுக்கான ஒரு கேள்வி, அரசு ஆவண காப்பகம் எங்குள்ளது? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.